எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வாராஹி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். எளிமையான வழிபாடுகள், அதாவது இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே வேலைக்கு போகிற சூழ்நிலையில் இருக்கும். அப்படி போனால் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஓட்ட முடியும் அப்படிங்கிற நிலைமையில நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களால சிறப்பான பூஜைகள் அத்தனையும் செய்ய முடியாது. இருந்தாலும் செய்யணும் அப்படிங்கிறது ரொம்பவும் ஆசையாக இருக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் அத்தனையும் உங்களுக்கு உடனடியாக நடக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் பூஜை அறையில் நீங்கள் தினந்தோறும் காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி காமாட்சி அம்மன் விளக்கு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஏற்றுங்க. ஏற்றி முடிச்சுட்டு ஒரு சுத்தமான சொம்பு அதை எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போடுங்க. போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை வைங்க. அதை எடுத்துக்கிட்டு வந்து வாராகி அம்மன் படம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அவங்களுக்கு முன்னாடி வைங்க. வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் மனசார அம்மாக்கிட்ட கேளுங்க. நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அம்மா உங்களுக்கு இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளவே உங்களுக்கு நிறைவேற்றி தருவாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த எளிமையான வழிபாடு. அம்மாவுக்கு பிடித்தமான மஞ்சள் பொடி அதை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சு உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி கேளுங்க. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மஞ்சள் கலந்த தண்ணீரை எடுத்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சுக்கோங்க. வீட்டில் 4 மூலைகள்லையும் தெளித்து விடுங்க. அவ்வளோதாங்க. தினம் தினம் புதுசாக தண்ணீர் வைங்க. வேப்பிலை அப்படியே இருக்கட்டும். வெள்ளி செவ்வாய் மாற்றிக்கோங்க. இந்த வழிபாடை செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாங்க அவ்வளவு அருமையான ஒரு சக்தி மிகுந்த வழிபாடு. செஞ்சு தான் பாருங்கள். நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.